இன்றைய vedhavakku. இரவு சென்றுபோயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ரோமர் 13:12. இப்பொழுது எத்தகைய வெளிச்சத்தை பெற்றிருக்கிறோம் என்று ஆராய கடவோம். தேவனை பற்றிய அறிவாகிய வெளிச்சம், தேவனுடைய சித்தம், திட்டம், நாம் எதற்காக எப்படி வாழ வேண்டும் என்பது, தேவனுடைய பிரியமான ஜனமாக வாழ வேண்டுமானால் எத்தகைய குணநலங்களை உடையவர்களாக வேண்டும். எவைகளில் பிரியமாயிருந்தால் தேவன் சந்தோஷப்பட்டு மேலான ஆசீர்வாதமாகிய நித்திய ஜீவனை அளிப்பார். மிக உன்னதமான சகாயத்தையும் உள்ள ஜீவனை தருவார். சாகாமை உள்ள சகாயமாய் கிடைக்கக்கூடியதான அந்த ஜீவனை தருவார். இந்த அறிவு ஞானமெல்லாம் உண்டாயிருந்து சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும். எவைகள் தேவனுக்கு பிரியமென்று கண்டு இவைகளையே ஆடையாக அல்ல, ஆனால் ஆடை மேல் தரிக்கின்ற கவசமாக அணிய வேண்டும். நீதி என்னும் மார்க்கவசத்தை அணிந்தவர்களாய் நில்லுங்கள். இருதயத்தில் சுத்தமும் தேவனத்தில் பூரண என்று அறிய வேண்டும். பூரண விசுவாசம் இருப்பதை விட வேறு எதுவும் முக்கியமல்ல என்று அறிந்து அவைகள் செயல்பட வேண்டும். தேவன் நமது பட்சமாக இருக்கிறார் என்று அறிய வேண்டும். தேவவசனமாகிய ஆவியின் பட்டத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே செபம் பண்ணி மன உறுதியோடு விழித்து கொண்டிருங்கள். இவைகளெல்லாம் ஒன்றிலும் சோர்ந்து போகாமல் ஒளியின் கவசங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவைகளை நாம் ஒன்று சேர்த்து ஒளியின் கவசமாக அணிந்து கொள்ள வேண்டும். இதற்காக அழைக்கப்பட்டும் இருக்கிறோம். ஏனென்றால் சத்திய வெளிச்சம் இதிலிருந்து கிடைக்கிறது. அந்த ஆயுதத்தை, ஒளியின் பட்டயமாகிய அந்த ஆயுதத்தை, கவசத்தை, ஆயுதங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய எதிராளியான பிசாசானவன் எந்த நேரத்திலும் நம்மை தாக்க தயாராக இருக்கிறான். ஆகையினாலே நாம் விழித்திருந்து ஆயுதங்களை தரித்து அவனோடு போர் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இதற்கு நமக்கு மிக மிக அவசியமானது விசுவாசம்.
நம்மளே விசுவாசம் இருக்குமேயானால் நாம் இப்படிப்பட்டதான ஆயுதங்களை தரித்து வெற்றி சிறக்க நமக்கு அது உறுதுணையாக இருக்கும். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான கிரியைகளை, நற்கிரியைகளை நாம் செய்து விசுவாசத்திலே வளர்ந்து ஜெயமெடுக்க அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.